Krishnagiri மாவட்டம் வேப்பண்ணப்பள்ளி அடுத்த மகாராஜா கடை செல்லும் சாலை கோணை கவுண்டனூர் அருகே வனப்பகுதியில் 26ஆம் தேதி மாலை துர்நாற்றம் வீசியுள்ளது. அந்த பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் சென்று பார்த்தபோது பாதி அழுகிய நிலையிலும் கழுத்தில் துப்பட்டா இறுக்கியும் இளம்பெண் உடல் கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்த வேப்பனப்பள்ளி போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்த பெண் 8 மாதம் கர்ப்பமாக உள்ளதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி முரளி தலைமையிலான தனிப்படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று செல்போன் டவர் மூலம் ஆய்வு மேற்கொண்டனர். அதன்படி வேப்பனப்பள்ளி அடுத்த பந்திகுரி பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் மற்றும் கிருஷ்ணகிரி பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவன் புகழேந்தி ஆகியோரை பிடித்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். என்ன காரணத்திற்காக கொலை நடந்தது என பின்னர் நடத்திய விசாரணையில் கொலையான பெண்ணின் பின்னணியும் அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளிவர ஆரம்பித்தன. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அடுத்து என் தாசிரிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் மதியழகன். விவசாயியான இவருக்கும் இவரது உறவினரான பல்லேரிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ஷாலினி என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி ஊரார் முன்னிலையில் திருமணம் நடந்தது. 6 மாதங்கள் கணவர் வீட்டிலேயே வாழ்ந்து வந்த அவருக்கும் அருகில் உள்ள பந்திகுரி கிராமத்தை சேர்ந்த பெயிண்டர் வேலை செய்து வரும் ஆஞ்சியப்பன் என்கிற ஆஞ்சிகான் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஷாலினி மதியழகனை விட்டுவிட்டு பந்திக்குறியில் உள்ள ஆஞ்சிகான் வீட்டில் திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. பல முறை மதியழகன் ஷாலினியை குடும்பம் நடத்த அழைத்தும் வரவில்லை. இதனைத் தொடர்ந்து ஷாலினி கர்ப்பமாகியுள்ளார். இதனால் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி நோட்டரி வக்கீல் முன்னிலையில் மதியழகன், ஷாலினி என இரு வீட்டார் சாட்சியுடன் திருமண முறிவு ஒப்பந்த பத்திரம் செய்து கொண்டனர். இதற்கு பிறகுதான் இன்னொரு பிரச்சனை எட்டி பார்க்க ஆரம்பித்துள்ளது. கர்ப்பமான ஷாலினி ஆஞ்சிகான் தம்பதியினருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இரண்டாவது கணவராக வாழ்ந்து வந்த ஆஞ்சிகான் பெயிண்டர் வேலைக்கு சென்றுவிட்டு தினமும் மது அருந்துவிட்டு வீட்டுக்கு வருவதை வழக்கமாக கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் மேகநாதனுடன் ஷாலினிக்கு நட்பு மலர்ந்துள்ளது. நட்பு ஓவராகி ஆஞ்சிகான் வேலைக்கு சென்ற நேரத்தில் ஷாலினியும் மேகநாதனும் தனிமையில் சந்தித்து நட்பை பாராட்டி சீராட்டி வளர்த்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஷாலினி மீண்டும் கர்ப்பமானார். அப்பாடா, மறுபடியும் முதல்ல இருந்தா என்கிற ரேஞ்சுக்கு ஆஞ்சிகானை விட்டுவிட்டு மேகநாதனிடம், நீ என்னை உன்னுடன் அழைத்து சென்று விடு, நாம் ஹோசூரில் வீடு எடுத்து மகிழ்ச்சியாக வாழலாம் என அடிக்கடி கூறி வந்ததாக சொல்லப்படுகிறது. 8 மாத கர்ப்பிணியாக இருந்த ஷாலினிக்கு வருகிற ஜூலை 11ஆம் தேதி குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து கடந்த 19ஆம் தேதி மாலை 3 மணியளவில் சாவல்பள்ளம் பகுதியில் எருதுவிடும் திருவிழாவில் இருந்த மேகநாதனுக்கு போன் செய்த ஷாலினி, துணி உள்ளிட்டவற்றையெல்லாம் எடுத்து வைத்து விட்டேன், நீ வா, ஹொசூருக்கு சென்று வாடகைக்கு வீடு எடுத்து இருவரும் தனியாக வாழலாம் என கூறி தொடர்ந்து டார்ச்சர் செய்தார் என கூறப்படுகிறது. இதனையடுத்து இரவு 7 மணிக்கு we Madepalli பகுதிக்கு ஷாலினியை மேகநாதன் வரவழைத்திருக்கிறார். ஊரில் உள்ளவர்கள் சந்தேகப்படாமல் இருக்க நைட்டி மற்றும் துப்பட்டாவுடன் ஷாலினி வந்துள்ளார். மேகநாதன் தனது சித்தி மகனான பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவன் புகழேந்தியை இருசக்கர வாகனத்தில் உடன் அழைத்து வந்துள்ளார். வி மாதேப்பள்ளியில் இருந்த ஷாலினியை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு மூவரும் மகாராஜா கடை சாலையில் உள்ள கோணே கவுண்டனூர் அருகே காட்டுப்பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அப்போது, எதற்கு இப்படி டார்ச்சர் செய்கிறாய், நான் உன்னை எங்கேயும் அழைத்துச் செல்ல முடியாது, கல்யாணமும் பண்ணிக்க முடியாது என மேகநாதன் கூறியதால் இருவருக்குள்ளும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது திடீரென மேகநாதன் இருசக்கர வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தும் கத்தியை கொண்டு ஷாலினியின் கழுத்தை அறுக்க புகழேந்தி வாயை பொத்தி கெட்டியாக பிடித்துக் கொண்டுள்ளார். அறுத்து கொண்டிருக்கும் போதே கத்தி இரண்டாக உடைந்துள்ளது. உடனே ஷாலினியின் கழுத்தில் இருந்த துப்பட்டாவை வைத்து இரண்டு பேரும் இறுக்கியதில் மூச்சு திணறி ஷாலினி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக அவரது உடலை அங்கேயே முட்புதரில் வீசிவிட்டு எதுவும் நடக்காதது போல அவரவர் வீட்டுக்கு சென்று விட்டனர். பின்னர் 2 தினங்கள் கழித்து இருவரும் வேப்பண்ணப்பள்ளி காவல் நிலையத்திற்கு சென்று எதுவும் தெரியாதது போல விசாரித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் 26ஆம் தேதி மாலை 8 மாத கர்ப்பிணியான ஷாலினியின் உடல் பாதி அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. செல்போன் டவர் மூலம் கல்லூரி மாணவர் உள்பட 2 பேரை வேப்பண்ணப்பள்ளி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். 1.5 வயதான அவரது மகன் தாயின்றி நிர்கதியாக நிற்பது வேதனை அளிப்பதாக அக்கிராம மக்கள் கூறினர். அவசர அவசரமான ஆண் நட்பு, அவசர அவசரமான முடிவுகள், அவசர அவசரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஷாலினி. அதே நேரம் நம்பி வந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு பதிலாக பாலியல் இச்சைக்கு பயன்படுத்திக் கொண்டு படுகொலை செய்த மேகநாதனும் அவருக்கு துணையாக இருந்த கல்லூரி மாணவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.